மக்களே, நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த பிக்பாஸ் சீசன் 9ஓட முதல் எவிக்சன் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சுங்க. யார் எவிக்சன் இந்த வாரம் ஆனாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆல் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம கனி அக்கா தான் சொல்கிறாங்க. முதல்ல விஜய் சேதனை வந்து ஒரு டாஸ்காகவே இதை அறிவிச்சிட்டார். எப்படி சொல்கிறாருன்னா, யாரெல்லாம் வீட்டுக்கு விட்டு போவாங்க, இல்லை எவிக்சனுங்கிறது ஒன்று நடக்குமா நடக்காதா, இல்லை யார் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டே விட்டுறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கனியக்கா எந்திரிச்சு சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு வியானா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அது ஒரு விதத்தில் உண்மைதான். ஏன்னா வியானாவெல்லாம் உள்ள என்ன கண்டென்ட் பண்ணுறாங்க, எந்த கண்டென்ட்டுமே கொடுக்கல, ரொம்ப ஸ்லோவாக தான் போகிறாங்க, இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரில. ஆனால் மக்கள் மத்தியில் ஒரு 85,000 ஓட்டுக்கள் வாங்கியிருக்கிறாங்க. என்ன மக்களுடைய மனதில் வந்து சரியாக புரியறது இல்லை. இப்படிப்பட்ட ஆளுகளை அமைதியாக அப்படியே ஓட்டிங்கில் தூக்கி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. கடைசியாக இந்த மாதிரி ஆளுங்க தான் பெரிய சம்பவம்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால வியானாக்குன்னு ஏதாவது ஒரு பெரிய சம்பவம் நடக்கிறதுக்கு பிக் பாஸ் பெருசாக அவங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரவீன் வந்து அப்சராவை சொல்கிறாங்க. அப்சராவும் உள்ள ஸ்லோவாக தான் மூவ் ஆகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்களும் பெருசாக எதுவும் கண்டென்ட் கிரியேட் பண்ணல. அப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஆள் மாற்றி ஆள் மாற்றி ஆள் மாற்றி சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து பிரவீன் காந்தி அப்சரா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட உண்மைதான். ஏன்னா பிரவீன் காந்தி அவர்கள் வந்து உள்ளே இருக்க இருக்க மக்களை, எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது, உங்களுக்கும் தோணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவர் வந்து நல்ல பேர், ஒரு டைரக்டர் நல்ல பேரை சம்பாரிச்சிட்டு இருக்காரு. உள்ளே வந்து ரொம்ப பேரை கெடுத்துக்கிறாரோ, அவர் வந்து எல்லாரும் அவர் பேச தெரியாமல் பேசுகிறாரா, இல்லை ஒரு சில வேர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக நான் இதை செய்கிறேன், பெண்கள் தனிச்சு, இதுலாம் பெண்களோட மதிப்பீட்டை இழந்துட்டாரோ, இல்லை பேரை கெடுத்துக்கிறாரோ அப்படின்லாம் தோணுது. பிரவீன் காந்தி சார் வந்து டிசர்வ்னு தான் நினைக்கிறேன். அவர் சார் வந்து வெளியில் கிளம்பிட்டாருன்னா பரவாயில்ல. ஏன்னா இருக்கிற காலங்கள் அவருடைய மரியாதை வந்து அந்த பேர்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி நோஸ் கட் ஆயிடுவாரோ அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஃபீல் இருந்தது. அதனால அவர் எவிக்ட் ஆகிறாரு அப்படின்னா டிசர்வ் தான் அவர். ஓகே, ஆல்ரெடி நந்தினி வந்து எவிக்ட் ஆகிட்டாங்க. அதனால வந்து அடுத்தது பிரவீன் காந்தி எவிக்ட்னா 2 எவிக்ட் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு சப்போஸ் நந்தினி அவங்க இன்னைக்கு எவிக்ட் ஆகாமல் அவங்களா வாலண்டியாக வெளியில் போகாமல் இருந்திருந்தாங்கன்னா மேபி நம்ம கலையரசனோ இல்லை வியானாவோ அப்சராவோ யாரோ ஒருத்தரை எதிர்பார்த்துருக்கலாம். நந்தினி அவங்க வெளியே போனதுனால பிரவீன் காந்தி அவர் வந்து எவிக்ட் ஆகி இன்னைக்கான ப்ராசஸ் வந்து எவிக்ட் பிக் பாஸ் சீசனின் முதல் எவிக்ட் பிரவீன் காந்தி அப்படிங்கிறது உறுதியான தகவலாக நம்ம பார்க்குறோம். அடுத்து வந்து விஜேஎஸ் இப்போவும் சொல்கிறேன், இன்னைக்கான ஷோவில் வேறு லெவலில் கமருதீனியாக இருக்கட்டும் எஃப்ஜேவாக இருக்கட்டும் வச்சு செஞ்சாருன்னா மக்களின் நம்பிக்கையை ஏற்று பிக் பாஸ் வேறு லெவலில் மக்களின் நம்பிக்கையை ஏற்புடைய ஒரு ஷோவாக மாறும்னு நம்புகிறேன். அப்படி ஒன்று நடக்குமா நடக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். அப்படி ஒன்று நடந்தால் கண்டிப்பாக நிச்சயம் மக்களின் நம்பிக்கையை எதிர்பார்க்கும் ஷோவாக பிக் பாஸ் சீசன் மாறும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.